හිමාලයා පාව දෙන්න සඟරුවනට හත් නමකට බුදු සසුනත් පාව දෙන්න.
போலீசார் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கிலே ஒருவேளை இவர்கள் பேரணியாக உள்ளே செல்ல முற்பட்டால் அவர்களை தடுப்பதற்காக BMICH பிரதான நுழைவாயிலே போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க.
විධාන එකතු වෙලා පහුගිය දවස්වල දෙදින වැඩමුළුවක් පැවැත්වුවා කොළඹ ප්‍රධාන හෝටලයක.
வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இராணுவ மையங்களை அகற்றுவதை உடனடியாக நிறுத்து என்று வலியுறுத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்துல இவங்க முன்னெடுத்து சொல்றாங்க.
අද එහි අවසාන දවස විදිහට එයාලා BMICH එකේ බණ්ඩාරනායක සම්මන්ත්‍රණ පවත්වනවා. මේ රට රැක ගැනීම වෙනුවෙන්, මේ රට රැක ගැනීම වෙනුවෙන් මේ වගේ සංචාරකයෝ
இப்பொழுது நாங்கள் இருப்பது கொழும்பு BMICH முன்பாகத்தான் இருக்கிறோம். இப்போ இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆர்ப்பாட்டம், எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் எதற்காக இவங்க செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இமாலய பிரகடனம் நாங்கள் குறித்து பேசியிருந்தோம். இந்த பிரகடனத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் தற்பொழுது இவங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்துல முன்னெடுத்து சொல்றாங்க. அதாவது BMICH இப்பொழுது ஒரு சம்மேளனம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த இமாலய பிரகடனம் தொடர்பாக என்று இவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே உள்ளே நடக்கின்ற அந்த இமாலய பிரகடனத்தோடு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய அந்த சம்மேளனத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து, இந்த இமாலய பிரகடனத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதில் கலந்து கொண்டிருக்கின்ற பௌத்த மத தேரர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தான் இந்த இடத்திலே இந்த சிங்கள அமைப்பினர் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து சொல்றாங்க. இப்போ அதில் குறிப்பிட்டிருக்கு சிங்கள சங்விதான ஏகமுத்து, அதாவது சிங்கள ஒன்றியம் என்று தான் ஒரு அமைப்பினர் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து சொல்கிறார்கள். ஆகவே பார்க்கலாம், அவர்கள் ஊடகங்களுக்கு இன்னும் சொற்ற வேளையிலே கருத்து தெரிவிப்பார்கள். அந்த வேளையில அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நாங்க பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும், போலீசார் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கிலே ஒருவேளை இவர்கள் பேரணியாக உள்ளே செல்ல முற்பட்டால் அவர்களை தடுப்பதற்காக BMICH பிரதான நுழைவாயிலே போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க இப்போதைக்கு. ஆனால் அதுக்கு அங்கால பிரதான நுழைவாயில் பக்கமும் ஒரு சில போலீசார் இருக்காங்க. அதே போல புலனாய்வுத்துறை சேர்ந்த அதிகாரிகள், புலனாய்வு பிரிவினரும் இந்த இடத்திலே நடமாடுவது எங்களால் அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. உள்ளே சம்மேளனம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெளியே இந்த இடத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று.
අහුවෙන්නට
உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும் அவர்கள் பிடித்திருக்கின்ற பதாகைகள் என்ன மாதிரியாக இருக்கிறது என்று.
වෙච්ච අපේ රට නැවත වතාවක් බෙදීම සඳහා යම් යම් උපක්‍රම ක්‍රියාමාර්ග ගන්නවා.
சிங்கள சங்விதான எக்கமுத்துவ ஃபெடரேஷன் ஆஃப் சிங்கள ஆர்கனைசேஷன்ஸ் என்றவாறான அமைப்புகள் தான் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க.
ඒ අතරේ ප්‍රධාන එකක් තමයි අද මේ වෙනකොට හිමාලයා ප්‍රකාශනය නමින් බ්‍රිතාන්‍ය දෙමළ ඩයස්පෝරාවේ උවමනාවට එයාලගේ අරමුදල් වලින් ලංකාවේ NGO සංවිධාන එකතු වෙලා පහුගිය දවස්වල දෙදින වැඩමුළුවක් කොළඹ ප්‍රධාන හෝටලයක අද එහි අවසාන දවස විදියට එයාලා BMICH එකේ බණ්ඩාරනායක සම්මන්ත්‍රණ ශාලාවේ පවත්වනවා කොන්ෆරන්ස් එකක්.
அதே மாதிரி அதுக்கு அடுத்த பதாகை நாங்கள் பார்க்க போனால், උතුරේ අමුදා කඳවුරු ඉවත් කිරීම වාම නතර කරනවා. அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இராணுவ இராணுவ மையங்களை அகற்றுவதை உடனடியாக நிறுத்து என்று வலியுறுத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்துல இவங்க முன்னெடுத்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த பதாகை நாங்கள் பார்க்க போனால் இலங்கையின் பிரிவினைக்கு எதிரான கூட்டணி, அதாவது இலங்கையை பிரிப்பதற்கு எதிரான கூட்டணி என்றவாறான பெயர் கொண்ட ஒரு குழுவினர் அமைப்பும் பதாகையும் இருக்கின்றது.
ඒ කියන්නේ වෙනම සම්මන්ත්‍රණයක්. ඒ නිසා අපි ඒට විරෝධය පාලා තමයි මේක පවත්වන්නේ. අපිට දැනගන්න ලැබී තියෙනවා ගරු ජනාධිපතිතුමාත් ආරාධනා කරලා තියෙනවා ජනාධිපතිතුමාටත් ඒ සඳහා සහභාගී වෙන්න කියලා.
ஆகவே இவ்வாறான அமைப்புகள் சேர்ந்தான் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை இந்த இடத்துல முன்னெடுத்து கொண்டிருக்காங்க.
මේ බෙදුම්වාදී හිමාලය ප්‍රකාශනය ජනාධිපතිතුමාගේ හිමාලය පාව දෙන්න සඟරුවනට හත් නමකට බුදු සසුනත් පාව දෙන්න. මේවද කරනවා කිව්වේ මේවද? ඒ නිසා අපි ඉතා මේ රට රැක ගැනීම වෙනුවෙන්, මේ රට රැක ගැනීම වෙනුවෙන් මේ වගේ සංචාරකයෝ අපේ
අපි දන්නවා මේ රට ඒකීය රටක්, අපි හැමදෙනාම සාමයෙන් සතුටෙන් ජීවත් වෙනවා. නමුත් මේ හිමාලයා ප්‍රකාශනය කියලා NGO එකක් දමිළ ඩයස්පෝරාවේ සල්ලි අරගෙන ඇවිල්ලා මේක ප්‍රචාරය කරන්න හදනවා. අපේ හාමුදුරුවරුත් මේකට එකතු වෙලා තියෙනවා. විවිධ ආගම්වල ආගම් නායකවරු එකතු වෙලා තියෙනවා. මිනිස්සුන්ව රවට්ටලා මේ ඒකීයව තියෙන රට මේක කඩලා බෙදලා වෙන් කරන්න මේ බෙදීමේ කුමන්ත්‍රණයක් තමයි සිද්ධ වෙන්නේ. ඒතර මේ ඊයේත් අපි මේක ගැන කතා කරා. ගොඩක් මිනිස්සු මේ හිමාලය ගිවිසුම ගැන දන්නේ නැහැ. මං කියන්නේ හිමාලය ගිවිසුම ගැන මිනිස්සු දැනගන්න ඕනේ. මේ රට බෙදලා වෙන් කරන්න ගහන මේ පෙරහැරේ පළවෙනි කසකාරයා තමයි මේ හිමාලය ගිවිසුම. අද BMICH එකේදී ජනාධිපතිතුමා ආවිල්ලා මේක ආදරෙන් බාර අරගන්නවා. අපි කියන්නේ ජනාධිපතිතුමාට එන්න එපා මෙතනට. අපි ජාතික සංවිධාන එකතු වෙලා මේ රට බේරගන්න, මේ රට බෙදන්න නොදී ආරක්ෂා කරන්න අපි එකතු වෙලා ඉන්නවා.
අපි මේ කියන්න හදන්නේ අනුර කුමාර මහත්මයාට විරුද්ධව නෙමෙයි. එතුමාට ඡන්දය දුන්නේ මේ රට සංවර්ධනය කරන්න, රට බෙදන්න නෙමෙයි. මේ හිමාලය කියන්නේ සිවුරු පෙරවගත්ත, අපි ගත්තොත් එimhe මේ භික්ෂු සංස්කෘතියෙන් ප්‍රතික්ෂේප කරපු හොටෙල් වල läගලා කාන්තාව බුදියා තියන් ඉන්න මේ භික්ෂු හත් දෙනා එලවන්න අපි කියන්නේ. මේ භික්ෂු හත් දෙනා මේ සමස්ත සංඝ සමුළුව නෙමෙයි, සමස්ත සංඝයා වහන්සේ නෙමෙයි. අපි සංඝයාට ගරු කරනවා, අපි සංඝයා වහන්සේට අපහාස කරනවා නෙමෙයි. මේගොල්ලෝ සල්ලි වලට, පිටරට සල්ලි වලට යැපෙන මේ මොකටද මේ සම්මන්ත්‍රණ ශාලාවේ ඇතුලේ හැංගිලා කරන්නේ? පුළුවන් නම් එළියට ඇවිල්ලා කරන්න ඕනේ. මේ භික්ෂුව කියන්නේ මේ මහරහත් මේ රටේ සංඝරත්න ගරු කරන සිංහල බෞද්ධ දෙමළ ඔක්කොම එක එක වගේ ඉන්නේ. මේ හොර භික්ෂුවගේ සිවුරු ගලවන දිනේ අද තමයි අපි එලි කරන මේගොල්ලෝ කාන්තාව තියාගෙන කාන්තාවත් එක්ක නිදි වදින මේ භික්ෂුව තමයි මේ රට විනාශ කරන්නේ. හැබැයි සමස්ත භික්ෂුව නෙවෙයි මේ රට. අනුර කුමාර සහෝදරයාට අපි මේ රට බාර දුන්නේ මේ රට බෙදන්න නෙවෙයි, මේ රට කඩන්න නෙවෙයි, රට සංවර්ධනය කරන්න, හොරු අල්ලන්න. උඹලා හොරු අල්ලපල්ලා, රට බෙදන්න එපා.
இந்த இமாலய பிரகடனம் தொடர்பாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்போ BMICHக்கு முன்னால இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. அவை உண்மையாகவே இந்த இமாலய பிரகடனம் என்பது என்ன, அது பற்றி தெரியாதவர்களுக்கு தெரிந்து கொள்ள நாங்கள் இப்பொழுது தமிழ் சிவில் செயற்பாட்டாளரான ரஜீவை தொடர்பு கொள்ள இருக்கின்றோம். ராஜ்குமார் ரஜீவுக்கு உங்களுக்கு தெரியும், எங்களோடு நிறைய நேர்காணல் நிகழ்ச்சிகளில் கலந்து நிறைய விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அவை நாங்கள் அவரை தொடர்பு கொண்டு இந்த இமாலய பிரகடனம் தொடர்பாக ஒரு சில விடயங்களை கேட்டறிந்து கொள்வோம். அதே போல அடுத்தது சக்திவேல் அவர்களும் இன்று நாங்கள் இணைத்துக் கொண்டு இந்த விடயம் தொடர்பாக அவரிடம் பேசி உண்மையாகவே இந்த இமாலய பிரகடனம் தற்பொழுது நாட்டுக்கு தேவையா, இதன் பின்னணியில் என்ன நடக்கின்றது, உண்மை சம்பவம் என்ன என்பது குறித்து பேசுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆக இந்த காணொலியில் அடுத்தாக ரஜு மற்றும் அருட்தந்தை சக்திவேல் அவர்களுடன் பேசி இந்த இமாலய பிரகடனம் தொடர்பாக நாங்கள் தெரிந்து கொள்வோம். தெரியாதவர்களுக்கும் இந்த காணொலியினூடாக இந்த இமாலய பிரகடனம் தொடர்பாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த இமாலய பிரகடனம் என்றால் என்ன, அது இப்பொழுது இலங்கையில் அதிகமாக பேசப்படுவதற்கான காரணம் என்ன, உண்மையிலே இதில் இருக்கின்ற விடயம் என்ன, இதன் பின்னணி என்பது என்னவென்பது குறித்து இப்பொழுது நாங்கள் பேசலாம் ரஜீவுடன். ரஜீவ், உண்மையா சொல்லுங்க, இப்ப இந்த இமாலய பிரகடனம் இது பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு தெரிந்திருக்கும், ரணில் விக்ரமசிங்க பொறுப்பெடுத்த பின்னர் சில சர்வதேச தமிழ் அமைப்புகள் என்று தங்களை கூறிக்கொள்கின்ற அமைப்புகளும் சிலரும் இந்த இமாலய பிரகடனத்தை செய்து கொண்டு வந்து அதனை நேரடியாக இங்கிருக்கின்ற மகாநாயக்கர்களிடம் ஒப்படைத்திருந்தார்கள். அதுவே முதலாவது பிழை. நாங்கள் பௌத்த பேரினவாதத்திடமிருந்து ஒரு மீட்சிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த இமாலய பிரகடனத்தை கொண்டு வந்து அங்குதான் கொடுத்தார்கள். அதிலிருந்து இந்த எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பித்தது. குறிப்பாக இந்த இமாலய பிரகடனம் என்பது தமிழ் மக்களுடைய நீண்டகால அரசியல் அபிலாஷைகளையும் அவர்களுடைய அரசியல் தேவைகளையும் அதிகார பகிர்வையும் முற்றாக நிராகரிக்கின்ற ஒரு போக்கில் தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 13வது சரத்திற்கு உடன்படுகின்றது போன்ற ஒரு போக்கில் தான் அது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இமாலய பிரகடனம் என்பதை நிச்சயமாக தமிழ் மக்கள் நிராகரித்திருந்தார்கள், பாரிய அளவிலே நிராகரித்திருந்தார்கள். அதற்கான எதிர்ப்பு கிளம்பியது. பின்னர் இந்த இமாலய பிரகடனத்தை கொண்டு வந்தவர்கள் அதற்காக மன்னிப்பெல்லாம் கோரியிருந்தார்கள், மாற்றுகிறோம் என்று கூறியிருந்தார்கள். இன்று என்ன நடந்திருக்கின்றது என்பது தொடர்பாக இன்னும் முழுமையான செய்திகள் வெளிவரவில்லை. எதற்காக வந்திருக்கின்றார்கள், என்ன பேசியிருக்கின்றார்கள், எப்படியான அரசியல் நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள் என்பதெல்லாம் நாங்கள் நன்கு ஆராய வேண்டும். குறிப்பாக அவர்களிடம் ஒரு தெளிவான அரசியல் பார்வையோ தெளிவான செயற்பாடுகளோ இருந்து நான் பார்த்ததிலே தெற்கிலும் வடக்கிலும் இறந்தவர்கள் எம்மவர்களே என்று மே 18ஆம் தேதியை கொச்சைப்படுத்துவது போல் நிகழ்வெல்லாம் நடந்தது. அதற்கெல்லாம் சென்றிருந்தவர்கள் அப்படி அந்த இரண்டு இழப்பையும் ஒன்றாக்க நினைக்கும் அந்த அரசியல் கபடமான செயற்பாட்டுக்கெல்லாம் ஆதரவு வழங்கி இருந்தார்கள். எனவேதான் இவர்களுடைய நிலைப்பாடு சார்ந்ததில் எங்களுக்கு பாரிய சிக்கல்கள் எப்பவுமே இருந்திருக்கின்றது. தமிழ் மக்கள் மத்தியிலே இது ஒரு பேசுபொருளாகவே இல்லை. அந்த சிங்கள காடையர்கள், இனவாதிகள், அந்த வளமையாக எங்களது நிகழ்வுகளை குழப்புபவர்கள், ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தால் அதனை குழப்ப வேண்டும் என்று சுற்றி திரிபவர்களுக்கு இது ஒரு நிகழ்வாக இருந்திருக்கின்றது. உண்மையில் இதை அவர்கள் எதிர்க்க தேவையில்லை, தமிழ் மக்களை எதிர்க்கின்ற ஒரு நிகழ்வுதான் என்ற விடயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் சரி.
ஆம், எப்பொழுது இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் ஏன் தேடி பார்த்தோம் என்றால், நேற்றைய தினம் திம்பிரிகாசாய் பகுதியில் இருக்கின்ற ஒரு தனியார் ஹோட்டல், ஜானகி ஹோட்டல், இந்த ஜானகி ஹோட்டலிலே இந்த இமாலய பிரகடனம் சம்பந்தமாக ஒரு சம்மேளனம் கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் பின்னர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிங்கள அமைப்பு, சிங்கள ஒற்றுமை ஒன்றியம் என்ற வகையில் ஒரு அமைப்பினர் வந்தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள். இப்பொழுது இந்த விடயம் சம்பந்தமாக எதிர்க்கின்றார்கள், அதாவது சிங்களவர்கள் எதிர்க்கின்றார்கள். இது குறித்தான் நாங்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை பெற வேண்டும் என்ற தான் ரஜீவோடு பேசியிருந்தோம். ரஜீவ், இப்போ வந்து இந்த விடயம் வந்து இலங்கைக்கு தேவையா?
இல்ல, இது இலங்கைக்கு தேவையான விடயங்கள் நிறைய இருக்கின்றது. குறிப்பாக இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பான ஆரோக்கியமான விடயங்கள் எல்லாம் பேசப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. என்பிபியினுடைய இனப்பிரச்சனை தொடர்பான தீர்வு அவர்களுடைய பார்வையெல்லாம் சற்று வித்தியாசமாக தான் இருக்கின்றது. எனவே குறிப்பாக இமாலய பிரகடனம் என்ற ஒரு விடயத்தை அர்த்தமே இல்லாமல் இங்கு கொண்டு வந்து திணிப்பது யாருடைய அரசியலுடைய ஒரு இன்னொருவருடைய அரசியல் விடயங்களுக்கு தாங்கள் மேலும் எரிபொருளை ஊற்றுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இதில் என்ன என்ன விடயங்கள் அடங்கி இருக்கின்றது என்பதை முன்னமே நாங்கள் அழகாக அவதானித்திருக்கோம். இன்று அதில் எது மாற்றம் பெற்றிருக்கின்றதா, எதற்காக இங்கு வந்திருக்கின்றார்கள், என்னத்துக்கு இவ்வளவு அவசரமாக இதனை செய்கின்றார்கள், யாரோடு பேசினார்கள், இலங்கையில் வாழக்கூடிய தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்ன, அவர்கள் எதற்காக மக்கள் ஆணை வழங்கி இருக்கின்றார்கள், அவர்கள் நீண்ட காலம் எப்படி போராடி இருந்தார்கள், இதனை இவர்கள் தான்றோண்டித்தனமாக ஜனாதிபதியை சந்திக்கின்ற அளவிற்கு அல்லது ஒரு நிகழ்வை நடத்துகின்ற அளவுக்கு வந்திருக்கின்றார்கள் என்றால் இதன் பின்னணி என்ன என்பதை நாங்கள் பொறுத்திருந்து ஆராய்ந்து அதற்கான பதிலை வழங்க வேண்டும்.
நிச்சயமாக நிச்சயமாக ரஜீவ், நன்றி. இந்த நேரத்தில் எங்களோட இணைஞ்சு இந்த விடயம் சம்பந்தமாக எங்களோட இந்த கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு. நேற்றைய தினம் நடந்த அந்த கூட்டத்திலும் சரி, ஊடகங்களுக்கு உள்ளே செல்ல அனுமதி இருக்கவில்லை. இன்றைய தினமும் BMICH இடம்பெற்ற அந்த கூட்டத்திற்கு எங்களால் சொல்ல முடியவில்லை. ஆனால் வெளியிலிருந்து தான் நாங்கள் இது தொடர்பாக தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த இமாலய பிரகடனம் சம்பந்தமாக இப்பொழுது இலங்கையில் பேசப்படுகின்றது. இது அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றது என்பது குறித்து நாங்களும் அவதானிக்க தயாராக இருக்கின்றோம். ஆகவே நன்றி ரஜீவ்.
நன்றி.
ரைட், இது சம்பந்தமாக முழுமையான மற்றும் மேலதிக தகவல்களை இந்த காணொலியில் தொடர்ந்தும் பாருங்கள்.
30 வருட யுத்தத்துக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றது, இன அழிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போதும் கூட அந்த இன அழிப்பு தொடர்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில்தான் இந்த இமாலய பிரகடனம் இப்போது வெளியே வந்திருக்கின்றது. நாம் கேட்கின்றோம், தமிழ் மக்கள் கடந்த 75 ஆண்டு காலமாக கேட்கின்ற சமச தீர்வை இது உள்ளடக்கி இருக்கின்றதா என்ற கேள்விக்கு அதிலே பதில் இல்லாமல் இருக்கின்றது. ஒன்று. இரண்டாவதாக முக்கியமான விடயம், தமிழ் மக்கள் நீண்ட காலமாக போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர் வாழ்ந்து வந்த அந்த பூமி அந்த மக்களுக்கு சொந்தமானது என்று இமாலய பிரகடனம் ஏற்றுக்கொள்கின்றதா? ஒன்று. மூன்றாவதாக கேட்கின்ற கேள்வி, இந்த இமாலய பிரகடனம் என்பது தமிழ் மக்களால் எப்போது எங்கு அங்கீகரிக்கப்பட்டது என்றால், தமிழ் மக்கள் பேரவையை உருவாக்கி அந்த தமிழ் மக்கள் பேரவை அரசியல் தீர்வை முன்வைத்திருக்கின்றது. இதுதான் தமிழ் மக்கள் முன்வைத்த தங்களுக்கான அரசியல் தீர்வு.
இந்த அரசியல் தீர்வை முன்வைத்து இப்போதும் கூட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றால் இந்த இமாலய பிரகடனத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் பொருள். எனவே இந்த இமாலய பிரகடனம் என்பது தமிழ் மக்களுடைய ஏகோபித்த அங்கீகாரத்தோடு முன்வைக்கப்படுகின்ற ஒன்று அல்ல. மக்களுடைய கருத்தறியும் செயற்பாட்டுக்கு இது கொண்டு செல்லப்படவில்லை. நான் குறிப்பிட்ட அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது கூட எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், எங்களுடைய அரசியல் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று தனியாக ஒரு நபர் தேர்தலுக்கு நிறுத்தப்பட்டார். அவ்வாறென்றால் இந்த இமாலய பிரகடனம் அன்று தேர்தலுக்கு வைக்கப்படவில்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இப்போது மீண்டுமாக இமாலய பிரகடனம் என்று வந்திருக்கின்ற போது இது வேறு ஓர் அரசியல் சூழ்ச்சியை கொண்ட ஒன்றாக இருக்கின்றது. தமிழ் மக்களுடைய உண்மையான அரசியல் போராட்டத்துக்கு எதிரான, தமிழ் மக்களுடைய அரசியலை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சமூகம் இப்போது இமாலய பிரகடனத்தை நோக்கி முன்னேற்றுகின்றது. இது தமிழ் மக்களுடைய அரசியலை சிதைக்கின்ற ஒரு செயல் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
இந்த குறிப்பிட்ட சிங்கள அமைப்பினர் வந்து ஏற்பாடு செய்து நடத்திய இந்த ஆர்ப்பாட்டம் முடிந்தவுடன் நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னா BMICH போயிட்டு இந்த குறித்த இமாலய பிரகடனம் நிறைவேற்றப்படுவதாக குறிப்பிட்ட அந்த சர்வமத தலைவர்கள் ஒன்றிணைந்து செயற்பட்ட அந்த சம்மேளனத்துக்கு, அந்த கூட்டத்துக்கு நாங்கள் சென்றிருந்தோம். அங்கு என்ன மாதிரியான நிலவரங்கள் இருந்தது என்பதனையும் இந்த காணொலியில நீங்க அடுத்ததாக பார்க்கலாம்.
ආයුබෝවන්, සියලු දෙනාටම වාසනාවන්ත සුබ දහවලක් වේවා.
இங்கே குழுமியிருக்கின்ற பௌத்த, இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய சமய குருமார்களே, தலைவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற ஏற்பாட்டாளர்களே, உலக தமிழர் பேரவை பிரதிநிதிகளே, கௌரவ அமைச்சர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ஏனைய அரசியல் சமூகம் சார்ந்த பிரதிநிதிகளே, உங்கள் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்க இந்த நல்லெண்ண முயற்சியை புதிய அரசியலமைப்பை உருவாக்கி சகல இன மத மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்ற வேளையிலே, குறிப்பாக எங்களுடைய பௌத்த குருமார்கள் புத்த பகவான் சமாதானத்துக்காக இலங்கைக்கு வந்தார்கள். அதுபோல பௌத்த குருமார்களை பொறுத்த மட்டிலே இலங்கையிலே முன்பு அரசியல் தீர்வுகள் ஏற்பட்ட போது அவர்களும் குழப்பியதாக ஒரு சிலர் குழப்பியதாக அது பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இப்பொழுது அரசியல் தீர்வினை 4 நிக்காயாக்களை சேர்ந்த பீடாதிபதிகளும் சேர்ந்து இந்த சகவாழ்வுக்கான ஒரு திட்டத்தை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அங்கே வெளிநாடுகளிலே இருக்கின்ற தமிழர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் நாட்டை பிரிக்கின்ற பயங்கரவாதத்துக்கு உதவுகின்றவர்கள் என்ற ஒரு தவறான அபிப்பிராயமும் இருந்து வந்தது. இன்று இந்த 4 பீடங்களைச் சேர்ந்த பௌத்த குருமார்களும் நாட்டை பிரிப்பதாக சொல்லப்படுகின்ற அந்த வெளிநாட்டு டயஸ்போரா தமிழர்களும் ஐக்கிய இலங்கை கீழே சகல இனமத மக்களும் சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு தீர்வை நோக்கி நல்ல ஒரு ஹிமாலயா பிரகடனத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த பிரகடனத்தின் மூலம் நாங்கள் இங்கே இலங்கையின் ஐக்கியம், ஒருமைப்பாடு என்பவை பாதிக்கப்படாமல் நல்ல வகையிலே புதிய அரசியலமைப்பு ஒன்று ஏற்பட்டு சகல இன மத மக்களும் சௌஜன்யமாகவும் சகஜீவனாகவும் வாழுவதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கப்பட வேண்டும் என்று விசேடமாக நாங்கள் பிரார்த்தித்து என்னுடைய ஆசியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன்.
அதாவது இங்கு காணப்படுகின்ற இனப்பிரச்சனைக்கு தீர்வாக கூறியது போல 1945 மகாபெரும் இரண்டாம் உலக யுத்தத்தின் பிறகுதான் உண்மையில் ஒரு ஐக்கிய நாட்டு சபையே உருவானது. அதுபோன்றுதான் இன்று நாங்கள் கூறுகின்ற இந்த இமாலய பிரகடனம். இன்று நடந்த ஒரு யுத்தத்தில் முடிவு காணாத ஒரு யுத்தம் ஒன்று நடந்தது. அதைத் தொடர்ந்து நடந்த காலத்திலும் ஒரு சமாதானம் எட்டாத கனியாகவே இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் இந்த யுத்தத்திற்கு ஏதுவாக இருப்பார்கள் என கூறும் இரண்டு கட்சிகள், ஒன்று புத்தகுமார், மற்றது எங்களது டயஸ்போரா. அதாவது அவர்கள் இணைந்து எவ்வாறாக நாங்கள் இந்த சமாதானத்தை கொண்டிருப்பது என்று கூறி நாகர்கோட்டில் ஏற்படுத்திய அந்த பேச்சுவார்த்தையின் விளைவே நாங்கள் இன்று கூறும் இமாலய பிரகடனம். இமாலய பிரகடனம் என்பது ஒரு மிகவும் எளிதான கோட்பாடுகள் தான். சாதாரண கோட்பாடுகளைத்தான் நாங்கள் உண்மையில் அதை ஒரு பிரகடனம் என்று கூறுகின்றோம். அவற்றில் கூறுவது அதாவது பன்மையான கருத்துக்கள், மற்ற ஒரு புதிதான கான்ஸ்டியூஷன் யாப்பு, மற்றது எங்களது நாளாந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்ப்பது, மற்றது எவ்விதமாக அதிகாரத்தை பரவலாக்குவது, இது போன்ற 6 சிறிய காரணங்களை கொண்டுதான் இது அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு கருப்பொருள் என்றே கூறலாம். இவற்றை நாங்கள் விழாவாரியாக அதை பார்க்கும் பொழுது அவற்றில் எத்தனையோ நடைமுறைகள் இருக்கின்றன. அதிகார பரவலாக்கலாமாக இருக்கலாம், சிறுபான்மை உரிமைகளாக இருக்கலாம், தேர்தலை நடத்துவதை பற்றி இருக்கலாம், நிலைமாறு நீதி, இராணுவ பிரசன்னத்தை மாற்றுதல், சம பாதுகாப்பு, மற்றது நிலம் சம்பந்தமாக மாறுதல், மற்றது முக்கியமாக மலையக தமிழ் சமூகத்தின் பிரச்சனைகள், நல்லாட்சி, இவை யாவையுமே இந்த ஆறினுள் அடக்குகின்றன. இந்த குறுகிய காலத்தில் இவற்றை நான் விழாவாரியாக கூறவிட்டாலும் இந்த ஆறும் ஒழுங்கான முறையில் நடைபெற்றால் இங்கு எங்களுக்கு சமாதானம் கிடைப்பதற்கு உண்மையில் ஒரு வாய்ப்பு உருவாகும் என்பதே என் கருத்து. இந்த ஆறும் ஏதோ கல்லில் எழுத்தப்பட்ட எழுத்து போல எந்த விதமான மாற்றங்களும் அடையாது என்று கூற முடியாது. இவை உண்மையில் ஒரு கருப்பொருள் மட்டுமே. இவற்றை நாங்கள் இன்று இவர்கள் கூறியது போல, முன்னர் கூறியது போல யாழ்ப்பாணத்தில் இவை சம்பந்தமாக கூட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதே நேரம் காலியில் கூட்டங்கள் நடக்கின்றன. இலங்கையில் பல இடங்களில் இந்த கூட்டங்கள் நடக்கின்றன. அவர்கள் அபிப்பிராயங்கள் உள்ளடக்கி வித்தியாசமான தரவுகளை எடுத்து நாங்கள் பிரகடனங்களை விருத்தி செய்து கொண்டே போகின்றோம். அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருப்பவர்கள் மட்டும் இதுடன் சம்பந்தம் என்று கூறுவது பிழை. அதனால் தான் இவற்றை கூடுதலாக முன்னெடுக்கின்றோம். இவற்றிற்கு உறுதுணையாக உள்ள அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சமாதான பேரவையின் சார்பளவில் என்னை இங்கு அழைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்து விடைபெற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆகவே இந்த சிங்கள அமைப்பு குறிப்பிட்டதை போல் நாட்டை பிரிக்கும் அல்லது சதி செய்து புலம்பெயர் அமைப்புகள் ஒன்றிணைந்து நாட்டை பிரிப்பதற்கான எந்த விதமான செயல்பாடுகளும் இந்த சர்வமத தலைவர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்திலே இடம்பெறவில்லை என்பது எங்களுக்கு உறுதியாக கூறக்கூடியதாக இருக்கின்றது. இது எப்படி இருப்பினும் இதன் பின்னணி என்ன, இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உண்மையாகவே எதனை நோக்காக கொண்டு செய்தார்கள் என்பது குறித்து எமக்கு தெரியாது. அது தொடர்பாக ஆராய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இலங்கையில இப்போ பேசப்படுற இந்த இமாலய பிரகடனம் சம்பந்தமாக அதை எதிர்த்து இன்றைய தினம் BMICHக்கு முன்னால் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டம் குறித்தும் அது சார்ந்து இந்த உண்மையுமே இந்த இமாலய பிரகடனம் என்றால் என்ன, இதன் பின்னணி என்ன என்பது குறித்து தெரியாதவர்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில்தான் நாங்கள் இன்று இது பற்றி தேடி பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக சிங்கள ஒன்றியத்தை சார்ந்தவர்கள் இந்த இமாலய பிரகடனத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை செய்ததாலும் கூட தமிழ் சிவில் செயற்பாட்டாளர்கள் இது குறித்து என்ன கூறுகின்றார்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் சிவில் செயற்பாட்டாளர்களான ரஜீவ் ராஜ்குமார், அதே போல் அருட்தந்தை சக்திவேல் அவர்களுடன் கலந்துரையாடி இது தொடர்பான விளக்கங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். நீங்களும் இது பற்றி தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி இன்று BMICH முன்னால் இடம்பெற்றிருந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அவர்கள் கூறியிருந்தார்கள், புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகள் இணைந்து இலங்கையில் இருக்கின்ற முக்கியமான தேரர்களை விலைக்கு வாங்கி பணம் கொடுத்து, கோடிக்கணக்கான பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி இந்த இமாலய பிரகடனத்தை அமுல்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாகவும், அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை கையளித்து அதன் மூலம் இந்த நாட்டை பிரிப்பதற்கான சதித்திட்டங்களில் ஈடுபடுவதாகவும் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். இது எப்படி இருப்பினும் நாங்கள் BMICHக்குள்ளால போயிட்டு பார்க்கும் போது அங்கிருந்த நிலவரம் அப்படியானதாக இருக்கவில்லை. காரணம், அந்த சம்மேளனத்தில் சர்வமத தலைவர்களும் கலந்து கொண்ட நிறைய பிரதேசங்கள் இருந்தது. அதாவது இலங்கையில் இருக்கின்ற ஏனைய பிரதேசங்களிலிருந்து கொழும்புக்கு வருகை தந்த இந்த சம்மேளனத்தில் கலந்து கொண்டவர்கள் பொதுவான ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும், அதே போல் நாட்டை பிரிக்கும் நோக்கத்திலே இந்த சம்மேளனம் இல்லை, இடம்பெறவில்லை, இதை ஏற்பாடு செய்யவில்லை என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே இது எப்படி இருப்பினும் இது பற்றிய உண்மையான விவரங்களை தொடர்ந்தும் தேடி ஆராய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை ஒழுங்கு செய்து நடத்தியவர்கள் கூறியது ஒரு கருத்து, நாட்டை பிரிப்பதற்கான சதித்திட்டம் இது, அதே போல் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இராணுவ முகாம்களை அகற்ற வேண்டும் என்றெல்லாம் நிறைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். இதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒத்து போக கூடாது, ஒத்துழைக்க கூடாது, இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று நிறைய விடயங்களை தெரிவித்திருந்தார்கள். இது எப்படி இருப்பினும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் முடிவுக்கு வந்தது. இருப்பினும் நாளை தினம் என்ன நடக்கும், இது சம்பந்தமாக இன்னும் ஒரு விடயங்கள் மேலதிகமான இழுபறி நிலை செல்லுமா அல்லது இது முடிந்து விடுமா என்பது குறித்து கூற முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றது. ஆகவே நாங்களும் இது தொடர்பான முழுமையான விவரங்களை தான் உங்களுக்கு இந்த காணொலியினூடாக உங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே நாளாந்தம் நாட்டிலே முக்கிய இடம் பிடித்திருக்கின்ற செய்திகளை இவ்வாறு முழுமையான தொகுப்பாக உங்களுக்கு தொடர்ச்சியாக வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய செய்திக்குழு தயாராக இருக்கின்றதாகவே தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரிஷியானுடன் நான் டில்ஷான் வில்சன். மற்றும் ஒரு முக்கியமான செய்தியுடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.